நம்ம பின்னாடி வந்து ஒரு அண்ணன் வந்து பனஞ்சாறு விற்கிறாரு, அதாவது பதநீர் பதநீர் விற்கிறாரு. அவர்கிட்டயே போயிட்டு அப்படியே இந்த காணொலியை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. தமிழர்களுடைய தாய்மடின்னு பனை மரத்தை சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே வந்து ஒரு காணொலியில் வந்து பனங்கிழங்கின் பெருமைகள் பற்றி வந்து பேசியிருப்போம். அது வந்து டிசம்பர் மாதம் போட்ட காணொலி. டிசம்பரில் வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மூணு மாதம் வந்து பனை மரத்துலேருந்து கிடைக்கிற பனங்கிழங்கால நமக்கு வந்து எவ்வளோ உடலில் வந்து நன்மைன்றது வந்து பேசியிருப்போம். இப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நான்கு மாதமும் வந்து பனை மரத்துலேருந்து சில ஒரு பொக்கிஷமாக கிடைக்கக்கூடியது தான் வந்து இந்த பதநீர். பதநீர் வர வெயில் காலத்தை வந்து சமாளிக்க ஒரு சிறந்த அருமருந்தாக வந்து பதநீர் தான். நம்ம நிறைய வந்து இப்போ கூல்ட்ரிங்க்ஸை தேடி போய்கிட்ட போகிறோம். வெயில் காலம் வந்தால் ஆளுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸை குடிப்போம். கடையில் என்ன சில்லுன்னு இருக்குதோ ஒரு தண்ணியோ ஏதோ ஒன்று குடிக்கிறோன்ட்டு நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். அதை விட ஒரு அருமருந்தான பொக்கிஷம் தான் வந்து இந்த பதநீர். அந்த பதநீரை பற்றின காணொலி முழு முழு பெருமையை தான் வந்து இந்த காணொலியில் பேச போகிறோம். ஒரு முக்கிய தகவல் மட்டும் சொல்லிட்டு நம்ம இப்போ காணொலி உள்ள போகலாம். அதாவது வந்து அந்த காலத்தில் வந்து போரில் அடிப்பட்ட போர் வீரனுக்கோ இல்லை நமக்கு நம்ம பாட்டி காலத்தில் ஒரு பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்கிற ஒரு வைத்தியமாக புளிச்ச பதநீரில் நம்ம பழைய சோறை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த காயத்தில் போட்டாக்கா காயம் வந்து உடனே வந்து குணமாயிடும். இப்போ வந்து காயத்துக்கு வந்து மருந்து வைக்கிற மாதிரி அந்த காலத்தில் வந்து இதை ஒரு மருந்தாக பயன்படுத்துனாங்க. அது மாதிரி பல எண்ணற்ற மருத்துவ குணம் உள்ள இந்த பதநீரை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ் குயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் உங்கள் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். வாங்க இந்த காணொலியை பார்த்து.
மனித இனம் நாம் அவசர உலகத்தில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இயற்கையை விட்டு வெகு தூரம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் வந்து போய்கிட்டு இருக்கோம்னு வச்சிங்களேன். இயற்கை விவசாயம் இல்லை, நல்ல காற்று இல்லை, நல்ல தண்ணி இல்லை. அது மாதிரி நல்ல சாப்பிடக்கூடிய பொருள் வந்து நமக்கு என்னன்னு தெரிய மாட்டுது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான வந்து மருத்துவ குணம் உள்ளது தான் இந்த பனை மரம். அந்த பனை மரத்தில் கிடைக்கிறது தான் இந்த பனஞ்சாறு, பதநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. லாக்டோஸுன்ற சர்க்கரை சத்து வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. அது மாதிரி வந்து கொழுப்பு, கால்சியம், புரோட்டீன் சத்து இதெல்லாம் கூட வந்து இதில் நிறையா இருக்குதுன்னு வச்சிங்களேன். அப்புறம் வைட்டமின் பி சத்து இருக்கிறதுனால பித்தத்தை கூட வந்து நீக்கிற தன்மை இந்த பதநீருக்கு இருக்குது. அப்புறம் வந்து இதயத்தை வந்து வலுப்படுத்து வ அதாவது வந்து வலிமையாக ஆக்க ஆக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பற்கள், அது சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால பற்களை பற்களையும் வந்து பலமாக வச்சுக்கக்கூடியது. கோடை காலத்தில் வந்து இது கிடைக்கிறதுனால வந்து வயிற்றுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அந்த குளிர்ச்சினால் வந்து கோடையில் ஏற்படுற அந்த சோர்வு வந்து நீங்கும். அது மாதிரியே இதை நம்ம கோடை காலத்தில் அதிகமாக சாப்பிட்றதுனால வந்து கழிவு வந்து வெளியேறும். ஒன்று வியர்வையாக வரும், அல்லது சிறுநீரகம் வழியாக வரும். அதுவும் வந்து உடம்புக்கு வந்து ஒரு நன்மையை தான் கொடுக்குது. அது மாதிரி சுண்ணாம்பு இதில் இருக்கிறதுனால எலும்பு தேய்மானம் போ தேய்மானம் வராமல் பார்த்துக்கும். அப்புறம் இந்த மெலிந்த தேகம் உடையவங்க கொஞ்சம் வலி வலிமையாக இருக்கிற மாதிரி வந்து செய்கிற தன்மை வந்து இதுக்கு இருக்குது. வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு இந்த நீர் கடுப்புன்னு சொல்லுவாங்க, நீர் சுளுக்குன்னுட்டு. அப்புறம் வந்து சிறுநீர் போகிற பாதையில் வந்து வலி, எரிச்சல் இதெல்லாம் வந்து வர வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சிங்களேன். அதை வந்து போக்குற ஒரு அருமருந்தாகவும் வந்து இந்த பனஞ்சாறு வந்து விளங்குது பதநீர். அதனால் பதநீர் வந்து எங்கெங்கே கிடைக்குதோ நம்ம கூச்சப்படாமல் நின்று நம்ம சாப்பிடலாம். இதை
பனைமரம் வந்து ஒரு கற்பக விருட்சம். இதுலேருந்து என்னென்ன நிறைய பொருள் கிடைச்சாலும் சீசனுக்கு தகுந்தாப்புல நம்மளுடைய உடலுக்கு வந்து எது எது ஆரோக்கியமோ அது மட்டும்தான் வந்து இந்த பனைமரம் வந்து கொடுக்குது. அதை விட ஒரு முக்கிய விஷயம்னா, மின்னலை வந்து இந்த பனைமரம் வந்து தனக்குள்ளே வாங்கி பூமியில் கடத்துகிற ஒரு அற்புத சக்தி வந்து பனை மரத்துக்கு உண்டு. அதுபோல் பனைமரம் தன்னுடைய வாழ்வை வந்து முடிச்சிட்டா கூட அதில் வந்து பல குருவிகள், பல உயிரினங்கள் வாழ ஒரு தகுதியான இதாக தான் வந்து இந்த பனை மரம் இருக்குது. அதனால தான் தமிழர்களுடைய தாய்மடினே வந்து நம்ம வந்து பனை மரத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பனை மரத்தில் அது மாதிரி வந்து இந்த பதநீர்ன்றது வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து சுண்ணாம்பு கலந்து அவங்க அந்த சட்டியை வச்சாதான் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு, இப்போ காலையில் ஆறு மணிக்கு வைக்கிறாங்கனாக்கா மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு தான் அந்த சுண்ணாம்பு தடவுன சட்டியை வந்து எடுத்து வடிகட்டினா தான் வந்து சுத்தமான பதநீர் கிடைக்குது. அந்த சுத்தமான பதநீரை தான் வந்து நம்ம வந்து குடிக்க பார்க்கணும். பெரும்பாலும் வந்து பதநீர் குடிக்கிற அந்த ஒரு நேரன்றது வந்து அதிகாலை வந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டாக்கா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பதநீர் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் வெறும் வயிற்றுல தான் வந்து இதை சாப்பிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து சுண்ணாம்பு சத்து, சுண்ணாம்பு கலந்து இது பண்ணுவாங்கன்னு வச்சிங்களேன். அதாவது வந்து பானையில் சுண்ணாம்பு தடவி இதை வந்து வச்சாக்கா வந்து பதநீராக வரும். சப்போஸ் சுண்ணாம்பு தடவாமல் வெறும் பானையிலேருந்து எடுக்கிறது வந்து கல், அது வந்து போதை தர்றதுன்னு வச்சிங்களேன். அதான் அப்போ சுண்ணாம்பு சத்து இதில் இருக்கிறதுனால வெறும் வயிற்றுனால் வயிற்றுல நம்ம குடித்தாக்கா பெரும்பாலும் குடலில் இருக்க குடல் புண்ணு, குடல் அழுக்கு, குடல் பூச்சி இதெல்லாம் வந்து வெளியேறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வெளியேறும். இப்போ நம்ம ஊரில் தான் இந்த மாதிரி சொம்புலலாம் வந்து கொடுக்குறாங்க, குடிக்கிறோன்னு வச்சுங்களேன். இதுவே வந்து திருநெல்வேலி, திருச்செந்தூர், தூத்துக்குடி, சிவகங்கை சைடு போனீங்கன்னா அந்த இலை இருக்குது பாருங்கள், அது இருக்குது பாருங்கள் மேலே, இந்த இலையில மடக்கி குடிப்பாங்க. அப்படியே குடிக்கலாம். அதுவும் வந்து உடம்புக்கு, அதான் வந்து உடம்புக்கு உண்மையிலே நல்லதுன்னு வச்சுங்களேன். ஆனால் நம்ம வந்து இப்போ நகர வாழ்க்கை, அதாவது நகரம் வாழ்க்கைன்றது வந்து நரக வாழ்க்கை தான். இந்த நரக வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரியான அண்ணன்கள் வந்து நமக்கு பல கிலோமீட்டர்கள் பயணம் செய்து நமக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுன்றது வந்து உண்மையிலே ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னு வச்சுங்களேன். அதுபோல் இந்த பதநீர் வந்து நமக்கு வாய்ப்பு இருக்கும்போதெல்லாம் வந்து நம்ம பெரும்பாலும் வந்து சாப்பிடணும். நடு அதாவது வெயில் காலம் கடந்து ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளேயே பதநீர் குடிக்க குடிக்கிறது தான் வந்து உண்மையிலேயே ஆரோக்கியம். ஒன்பது மணிக்குள்ளே குடிச்சிடுங்க தயவுசெய்து.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணே.
உங்கள் பேருண்ணா?
என் பேர் முருகண்ணே.
நீங்கள் வந்து இப்போ பாண்டிச்சேரியில் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
கடலூர்ண்ணே.
கடலூர்லேருந்து இப்போ இருபது கிலோமீட்டர் தள்ளி வந்து பாண்டிச்சேரியில் வியாபாரம் பண்ணுறீங்க.
கடலூர். ஆமாண்ணே.
இப்போ இது வந்து சீசன் டைமில் தான் வரும் இந்த பனை.
ஆ ஆமாண்ணே, ஒரு நாலு மாதம் வரும்ண்ணே.
நாலு மாதம் வரும்.
நாலு மாதம் வரும்.
இப்போ இது முடிச்சிட்ட உடனே வேறு தொழில் என்னண்ணா நமக்கு?
மீன் வியாபாரம் பார்க்குறேண்ணே.
மீன் வியாபாரம் பார்க்கணும்.
மீன் வியாபாரம்.
சரி சரி. இப்போ இதுக்காக இப்போ காலையில் எத்தனை மணிக்கு நான் எழுந்திருப்பீங்க?
மூணு மணிக்கு எழுந்திரிக்கணுண்ணே.
மூணு மணிக்கு எழுந்திருப்பீங்க.
மூணு மணிக்கு எழுந்திரிச்சி மரம் இறக்கி நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கு அஞ்சு அஞ்சரை அஞ்சு மணிக்கு தான், அஞ்சு அஞ்சரை ஆயிரும் அங்கேருந்து கிளம்புறதுக்கு.
ஆ ஆ ஓ, மரம் ஏறுறது நீங்கள் தானே, வேறு யாராச்சுண்ணா?
ஏழு மணிக்கு இங்கே இடத்துக்கு வருவோம். ஏழு மணிக்கு வந்து இல்லைண்ணே, நம்ம அண்ணாச்சி ஏறுறாரு.
சரிண்ணா சரிண்ணா. நீங்கள் வந்து வியாபாரம் மட்டும் பண்ணுறீங்க.
வியாபாரம் ரெண்டாயிரத்தி ஆ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நான் ஏறினேன்.
இப்போ இது முடிச்சுட்டு ஆ சொல்லுங்கண்ணா. ஆ
மரத்துலேருந்து கீழே விழுந்தனால குறுக்கு கிராக் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நான் ஏறாமல் எங்கள் அண்ணாச்சி ஏறுறாரு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து மரம் ஏறுனீங்க, அதுக்கப்புறம் இது பண்ணிவிட்டு இப்போ இந்த வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா. இதுக்கு வந்து இப்போ போதியான வருமானன்றது வந்து கிடைக்குதாண்ணா?
ஏன்னா சம்பளம் கிடைக்கும்ண்ணே. ஒரு ஐம்பது லிட்டர் கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
ஐம்பது லிட்டர் கொண்டு வந்தால் அண்ணாச்சி மரம் ஏறுறாரு, அவருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
இவர்கள் போல் இருக்கும் சிறு வியாபாரிகளுக்கு நாம் ஆதரவு கொடுத்தால் நமது பாரம்பரிய பனைத்தாய் உயிரோடு இம்மண்ணில் வாழ்வாள். அவள் வாழ்வதால் நாமும் வாழ்வோம். நன்றி, வணக்கம். எப்போதுமே இந்த மாதிரியான சிறு வியாபாரிகளுக்கு நம்ம ஆதரவை வந்து அள்ளி கொடுக்கணும். ஏன்னா நல்ல நல்ல பொருளை தேடி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம உடம்புக்கு ஏதாவது சரியில்லைனாக்கா மருத்துவர் மருத்துவர்களுக்கு வந்து கொட்டி கொட்டி கொடுப்போம். ஆனால் இவங்க கிட்ட வந்து வாங்கிறது கூட நம்ம வந்து கூச்சப்பட்டுன்னு இருக்கோம். அது பெரிய தவறான ஒரு உதாரணம். அதே மாதிரி வந்து பனை மரம் வந்து நமது பாரம்பரிய மரம்னு வச்சிங்களேன். அதை நாம தான் பாதுகாக்கணும். நன்றி, வணக்கம்.